முன்னாள் முதலமைச்சர் திருமிகு ஜே ஜெயலலிதாவை பற்றி நம்ம நினைக்கும் பொழுதே அவங்கள பற்றியான பிம்பம் எப்படி வரும் அப்படின்னா, அவங்க ஒரு இரும்பு மனுஷி. பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்க பேசுகிற டோன், அவருக்கு எதிராக இருக்கிற அத்தனை பேரும் கேள்வி கேட்கலாம் நடு நடுங்குவாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியில் இருக்கிற எல்லா ஆண்களுமே பெரும்பான்மையானவங்க ஜெயலலிதாவுடைய காலில் விழாதவங்களே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு பக்கம் ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய அந்த பிம்பம் அவங்க ஒரு வீடியோ இன்டர்வியூவில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சின்ன வயசில் அவங்களுக்கு இருந்த க்ரஷ், அவங்க பட்ட கஷ்டம், அவங்க அம்மாவுடைய அன்புக்காக ஏங்கின விதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டி முழுவதுமே ரொம்ப ரொம்ப எமோஷனலாக இருக்குது. இந்த மாதிரி திருமிகு ஜே ஜெயலலிதா அவங்க கொடுத்த பேட்டியை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவங்க இந்த பேட்டியை யாருக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, ரேண்டவ்யூ வித் சிமி கிரேவல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சிக்காக ரொம்ப வெட்கப்பட்டும் சிரிச்சுக்கிட்டும் பாட்டு பாடியும் உணர்ச்சி வசப்பட்டும் தன்னுடைய இளமை காலங்களில் நடந்த அத்தனை விஷயங்களையும் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டி ஆங்கிலத்தில் இருப்பதனால இந்த பேட்டியோட தமிழ் வடிவிலான கட்டுரையை இந்த வீடியோ வடிவில் நான் கொடுக்குறேன். என்னுடைய குரல்லையே அதை கொடுக்குறேன். அதை மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. சரி, கேள்வி கேட்குறாங்க சிமி அப்படிங்கிற பத்திரிகையாளர். கேள்வி: உங்க அரசியல் வாழ்க்கையை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். மிக துணிச்சலான பயணம். ஆனால் எந்த சினிமா திரைக்கதையை விடவும் அதிக திருப்பங்கள் கொண்டது இல்லையா இது அப்படின்னு கேள்வி கேட்க, அதற்கு ஜெயலலிதா என்ன சொல்றாங்கன்னா, அதிக போராட்டங்கள் நிறைந்ததும் கூட, it's a tempestuous life அப்படின்னு ஜெயலலிதா சொல்லிக்கிறார். இந்த பேட்டி முழுவதுமே கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு ரொம்ப துல்லியமான, அதிகம் யாருமே பயன்படுத்தாத ஆங்கில வார்த்தைகளை தேர்வு செஞ்சு பதிலளித்திருக்கிறார் ஜெயலலிதா. அடுத்த கேள்வி: வெற்றி, தோல்வி, வழக்கு அப்படின்னு எதிர்பார்த்திருக்காத வகையிலான ஏற்ற இறக்கங்களை கொண்டது உங்கள் வாழ்க்கை. எப்போதாவது எரிச்சல் பட்டிருக்கிறீர்களா? பயம் அல்லது ஆத்திரம் அடைந்திருக்கிறீர்களா? அதை வெளிக்காட்டி இருக்கிறீர்களா? பதில் ஜெயலலிதா: கண்டிப்பாக. நானும் எல்லோரையும் போலத்தானே. இது போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தவில்லை என்றால்தான் நான் இயல்பாக இல்லை என்று அர்த்தம். ஆனால் நீங்கள் ஒரு தலைவராக இருக்கும்போது உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வீர்கள், வெளிப்படுத்த மாட்டீர்கள். கேள்வி: எப்போது பார்த்தாலும் எந்த நாளில் உங்களை பார்த்தாலும் மிக சாந்தமாக அமைதியாக இருக்கிறீர்கள். இதற்கு பின்னால் ஒளிந்திருப்பது என்ன என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? பதில்: வெடித்து சிரிக்கிறார் ஜே. பின்பு சிறு இடைவெளி விட்டு பதிலளிக்கிறார். என்னுடைய உணர்வுகளை எனக்குள்ளேயே வைத்துக் கொள்கிறேன். அதை யாருக்கும் வெளிப்படுத்துவது இல்லை. பொது இடங்களில் நிதானம் இழப்பது இல்லை. அழுததில்லை. என்னுடைய உணர்வுகள் என்பது காட்சிப்படுத்துவதற்கு அல்ல என்பதில் உறுதியாக இருக்கிறேன். கேள்வி: இது எப்படி சாத்தியமாயிற்று? பதில்: எனக்கு மன உறுதி அதிகம், சுய கட்டுப்பாடும்.
கேள்வி: அரசியல் உங்களை வலிமை வாய்ந்தவராக மாற்றி இருக்கிறதா? பதில்: கண்டிப்பாக. இப்போது நீங்கள் பார்க்கும் இந்த பெண் இல்லை நான். எப்போதும் இப்படியான பெண்ணாக இருந்ததில்லை. அதிக கூச்சமுடைய, அந்நியர்களை சந்திக்க விரும்பாத, அதுவும் இல்லாமல் மற்றவர்களால் கவனிக்கப்படுவதை அறவே வெறுத்த பெண் நான். கேள்வி: நிஜமாகவா? ஆச்சரியமாக இருக்கிறது. பதில்: ஆச்சரியம்தான். நிஜமாகவே மற்றவர்களின் கவனத்துக்கு ஆளாவதை வெறுத்திருக்கிறேன். ஆனால் நாட்டின் உயரிய இரண்டு பொறுப்புகளை வகித்தது விதியின் வழி. நிஜத்தில் பொறுப்புகளுக்கு பின்னாலிலிருந்து பணி புரியவே நான் விரும்பியிருக்கிறேன். கேள்வி: பின்னோக்கி பார்த்தோமானால் உங்களுடைய தற்போதைய வாழ்க்கைக்கும் உங்கள் சிறு பிராயத்திற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறது என்று நினைக்கிறீர்களா? பதில்: கண்டிப்பாக இல்லை. தமிழ் ஐயங்கார் குடும்பத்தில் பிறந்த நான் மிக பாரம்பரியமான ஆச்சாரமான முறையில் எனது தாத்தா பாட்டியால் வளர்க்கப்பட்ட பெண். கேள்வி: நீங்கள் உங்கள் ஆறு வயதிலிருந்து பத்து வயது வரை பெங்களூரில் தாத்தா பாட்டியிடம் வளர்ந்தீர்கள் இல்லையா? உங்கள் அம்மாவை பிரிந்திருந்தது கஷ்டமாக இருந்ததா? பதில்: மிக கஷ்டமாக இருந்தது. மிகவும் சகித்து கொள்ள முடியாததாக இருந்தது. கேள்வி: உங்களை பார்ப்பதற்கு அடிக்கடி பெங்களூருக்கு வருவார்களா? பதில்: அவர்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வருவார்கள். ஆனால் அடிக்கடி என்று சொல்ல முடியாது. எனக்கு ஐந்து வயதிருக்கும். அப்போது பெங்களூர் வரும் என்னுடைய அம்மா சென்னை திரும்ப நேர்கையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நான் தொடர்ந்து அழுவேன். இதன் காரணமாக என்னை தூங்க வைத்துவிட்டுத்தான் அம்மா சென்னைக்கு கிளம்புவார்கள். ஆனால் அம்மா சென்னைக்கு கிளம்பிவிடக் கூடாது என்பதற்காக தூங்கும்போது அவரது சேலை தலைப்பை என்னுடைய கைகளில் சுருட்டி வைத்து கொண்டுதான் தூங்குவேன். காலையில் எழுந்திருக்கும் போது வேறு வழி இல்லாமல் என் கையில் உள்ள சேலை தலைப்பை மெதுவாக உருவி எடுத்துவிட்டு சித்தியின் சேலை தலைப்பை என் கைகளில் சுருட்டிவிட்டு அம்மா கிளம்புவார்களாம். காலையில் எழுந்து அம்மாவை காணாது அழுது அழுது ஒரு மூன்று நாட்களுக்காவது சமாதானப்படுத்த முடியாத அளவுக்கு அழுதிருக்கிறேன். பெங்களூரில் இருந்த நாட்களில் என் அம்மாவுக்காக ஒவ்வொரு நிமிடமும் ஏங்கி இருக்கிறேன். கேள்வி: ஜெயாஜி, சிறு பிராயம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடாது என்பது உங்கள் கருத்தாக இருந்தாலும் உணர்வு பூர்வமாக அது ஒரு அழுத்தத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தவே செய்கிறது இல்லையா? பதில்: இருக்கலாம். என் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் வாழ்க்கையில் மிக குறைவான காலங்களையே அம்மாவுடன் கழித்திருக்கிறேன். யோசித்தால் நான் எதிர்பார்த்த முழுமையான அன்பை என் அம்மாவிடமிருந்து நான் அனுபவிக்கவே இல்லை. நேரம் இல்லை என்பதுதான் நிதர்சனம். அம்மாவுடன் வசிப்பதற்காக பெங்களூரில் இருந்து சென்னைக்கு வந்தபோது அவர் சினிமா துறையில் மிகவும் பரபரப்பாக இருந்தார். நான் எழுவதற்கு முன்னரே அவர் படப்பிடிப்பிற்கு சென்றிருப்பார். பள்ளி காலத்தில் ஆங்கில கட்டுரை போட்டியில் நான் பெற்ற முதல் பரிசை அம்மாவிடம் காண்பிப்பதற்கே நான் நள்ளிரவு வரை காத்திருந்திருக்கிறேன். மறக்க முடியாத பொக்கிஷமான நினைவு அது.
கேள்வி: நீங்கள் கான்வென்ட்டில் படித்தீர்கள் அல்லவா? பள்ளி மாணவிக்குரிய இயல்பான கனவுகளோ ஈர்ப்புகளோ இருந்ததா உங்களுக்கு? பதில்: இல்லாமல் எப்படி? கிரிக்கெட் வீரர் நாரி கான்ட்ராக்டர் மீது எனக்கு பெரும் ஈர்ப்பு இருந்தது. அவரை பார்ப்பதற்காகவே மட்டும் சென்னையில் டெஸ்ட் கிரிக்கெட் நடைபெறும் மைதானங்களுக்கு செல்லுவேன். ஹிந்தி நடிகர் ஷம்மி கபூர் மீதும் கூட எனக்கு ஈர்ப்பு இருந்தது. அவர் நடித்த ஜங்லி திரைப்படம் தற்போது வரை எனக்கு பிடித்த படம். இதற்கடுத்த சில நொடிகளில் ஆஜாசனம் என்ற பிரபல இந்தி பாடலை ஜே பாடுகிறார் சிறு வெட்கத்துடன். கேள்வி: உங்களுடைய அம்மா ஒரு நடிகை என்பதற்காக பள்ளியில் உங்களுடன் படித்த மாணவிகள் உங்களை கேலி செய்திருக்கிறார்களா? அது உண்மையா? பதில்: உண்மைதான். மேல்தட்டு குடும்பத்தை சார்ந்த பெண்கள் சிலர் பரிகாசம் செய்வார்கள். முன்னணி நடிகையாக என் அம்மா இல்லாததால் தான் அவர்கள் என்னை கிண்டலடித்தார்கள். அம்மா அப்போது குணச்சித்திர கதாபாத்திரத்தில் தானே நடித்தார். ஒருவேளை அவர் முன்னணி கதாநாயகியாக இருந்தால் அவர்கள் என்னை பார்த்து பொறாமைப்பட்டிருப்பார்கள். அதையெல்லாம் சரி கட்டும் விதமாக அனைத்து பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெறும் மாணவியாக இருந்தேன். நான் பள்ளியை விட்டு செல்லும்போது அனைத்து ஆசிரியர்களும் எனக்கு ஒரு மனதாக best outgoing student of the year பட்டம் அளித்தார்கள். என் வாழ்வில் நான் மிக பெருமையாக உணர்வதும் இதுவரை பெருமைப்படுவதும் அதற்காகத்தான். ஆனால் அப்போதெல்லாம் இந்த பரிகாசங்களை கேட்டு உடைந்து போய் அழுதது உண்டு. ஆனால் இப்போது அப்படி இல்லை. என்னை பரிகசிப்பவர்களுக்கு திருப்பி கொடுக்க கற்றிருக்கிறேன். சில நேரங்களில் அவர்கள் பரிகசித்ததற்கு அதிகமாகவே திருப்பி அடிக்கிறேன். கேள்வி: நூத்தி இருபது படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறீர்கள் இல்லையா? உங்களுடைய சினிமா வாழ்க்கை எப்படி இருந்தது? என்னுடைய காலத்தில் நான் தென்னிந்தியாவின் நம்பர் ஒன் நடிகையாக இருந்திருக்கிறேன். எனக்கு அந்த துறை பிடிக்கவில்லை என்றாலும் ஏற்றுக்கொண்ட பொறுப்பில் மிகச்சிறந்து விளங்குவதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்திருக்கிறேன். நம்பர் ஒன் நடிகையாகவும் இருந்தேன். அதேபோல் அரசியல் எனக்கு பிடிக்காவிட்டாலும் நான் ஒரு வெற்றிகரமான அரசியல் தலைவர் என்று மக்கள் கூறுகிறார்கள். என்னை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டிருக்கிறேன். கேள்வி: நடனமாடுவது, ஒப்பனை செய்வது, ஒத்திகை பார்ப்பது இப்படியான சினிமா துறை பணிகள் உங்களுக்கு பிடித்திருந்ததா? பதில்: பிடித்தது என்று சொல்ல மாட்டேன். ஆனால் நடிப்பு எனக்கு இயற்கையாகவே வந்தது. நான் ஒரு பிறவி நடிகர் என்றுதான் சொல்ல வேண்டும். யாரையும் பிரதி எடுத்து நடிக்க நான் முயன்றதே இல்லை. கேள்வி: உங்களுடைய இருபத்தி மூணு வயதில் நீங்கள் அம்மாவை இழந்து விட்டீர்கள். அந்த சூழலை எப்படி எதிர்கொண்டீர்கள்? பதில்: கண்ணை கட்டி காட்டுக்குள் விடப்பட்ட ஒரு சிறு குழந்தையைப் போல திணறி போனேன். அதை அப்படித்தான் சொல்ல வேண்டும். அம்மாதான் என்னுடைய முழு உலகமும். அவர் என்னை பாதுகாத்தாரே தவிர வேறு எதையும் எனக்கு சொல்லித்தரவில்லை. எனக்கு குடும்பத்தை நிர்வகிக்க தெரியவில்லை. வங்கி கணக்கு பற்றியோ, காசோலையில் கையெழுத்து போடுவது பற்றியோ, வருமான வரி கட்டுவது பற்றியோ, ஏன் என் வீட்டில் எத்தனை பணியாளர்கள் இருக்கிறார்கள் என்பது பற்றியோ இப்படி எனக்கு எதுவுமே தெரியவில்லை.
நான் என்ன சம்பளம் வாங்கி கொண்டிருந்தேன் என்று கூட எனக்கு தெரியவில்லை. மிகுந்த அப்பாவியான குழந்தை ஒன்றை கண்ணை கட்டி காட்டுக்குள் விட்டுவிட்டதைப் போலத்தான் உணர்ந்தேன். கையறு நிலையிலான அன்றைய சூழலில் வெகுளியான எளிதில் காயப்படக்கூடிய அப்பாவி பெண்ணாக இருந்த என்னை சுற்றியிருந்த அத்தனை பேருமே பயன்படுத்தி கொண்டார்கள். கேள்வி: எம்ஜிஆரை காதலித்தீர்களா? அவர் மீது காதல் இருந்ததா? பதில்: அகன்ற புன்னகை ஒன்றுக்கு பின் ஜெயலலிதா பதில் சொல்கிறார். அவரை சந்தித்த அனைவருமே அவரை காதலித்திருக்கிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். கவர்ந்து இழுக்கும் ஆளுமை அல்லவா அவர்? கேள்வி: தனிப்பட்ட மனிதராக எம்ஜிஆர் எப்படிப்பட்டவர்? அவர் ஒரு குதிரை போன்றவர் இல்லையா? பதில்: மிகுந்த அக்கறையும் இரக்கமும் உள்ள மனிதர் அவர். எனது அம்மாவுக்கு பின் என் வாழ்க்கையில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பியவர் அவர்தான். அவர் எனக்கு எல்லாமுமாக இருந்தார். அப்பா, அம்மா, நண்பன், வழிகாட்டி என்று எல்லாமுமாக. கேள்வி: எம்ஜிஆர் உங்கள் வாழ்க்கையின் மீது ஆதிக்கம் செலுத்தினாரா? பதில்: கண்டிப்பாக. அம்மாவும் அவரும் என்னுடைய வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்தினார்கள்தான். பிடிவாதமான ஆளுமைகள் அவர்கள் இருவருமே. அம்மா என் மீதும் எம்ஜிஆர் என் வாழ்க்கையின் மீதும் ஆதிக்கம் செலுத்தினார்கள். இருப்பினும் அவர்கள் இருவரும் தான் என் வாழ்வில் மிக முக்கிய பங்கு வகித்திருக்கிறார்கள். கேள்வி: உங்கள் மீது எம்ஜிஆர் பொசசிவாக இருந்தாரா? ஜே அதே அகன்ற புன்னகை. இருந்திருக்கலாம். கேள்வி: ஜெயாஜி, நிபந்தனையற்ற அன்பை கண்டிருக்கிறீர்களா உங்கள் வாழ்க்கையில்? பதில்: இல்லை, கண்டிப்பாக இல்லை. நிபந்தனையற்ற அன்பு என்ற ஒன்று இருப்பதாகவே நான் கருதவில்லை. புத்தகங்கள், நாவல்கள், கவிதைகள், திரைப்படங்களில்தான் அது அந்த நிபந்தனையற்ற அன்பு இருக்கிறது. உண்மையில் அப்படி ஒன்று இருக்குமானால் அந்த நிபந்தனையற்ற அன்பை நான் இதுவரை சந்தித்திருக்கவில்லை. கேள்வி: ஆண்கள் உங்களை பார்த்து பயப்படுகிறார்களா? பதில்: அவர்களைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும். நான் அப்படித்தான் நினைக்கிறேன். ஆனால் இப்போதெல்லாம் என்னை பார்த்தாலே ஆண்கள் பீதியாகிறார்கள். சொல்லிக்கொண்டே சிரிக்கிறார் ஜெயலலிதா. கேள்வி: ஏன்? பதில்: ஊடகங்கள் அப்படியான ஒரு இமேஜை என்னை பற்றி கட்டமைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றவர்களின் அபத்தங்களை, முட்டாள்தனங்களை இப்போதெல்லாம் நான் பொறுத்து கொள்வதில்லை. அந்த பழைய ஜெயலலிதா இப்போது இல்லை. அதிர்ந்து பேசாத, எப்படி எதிர்த்து பேசுவது என்று தெரியாத, அவமானப்படுத்தினால் வீட்டுக்குள் சென்று அறையை பூட்டிக் கொண்டு அழுகிற அந்த பழைய ஜெயலலிதா இல்லை நான். இப்போது என்னுடைய இந்த மாற்றம் எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. கேள்வி: ஆண்களை வெறுப்பவரா நீங்கள்? Are you a man hater? ஆண்கள் தான் உங்களின் மோசமான விமர்சகர்கள் இல்லையா? பதில்: இல்லையே, ஆண்களை வெறுப்பவள் இல்லை நான். இன்னும் சொல்ல போனால் பெண்கள் தான் என்னை மிக மோசமாக விமர்சித்திருக்கிறார்கள். கேள்வி: சசிகலாவுடனான உங்கள் சிநேகம் இத்தனை விமர்சனங்களை சந்தித்த பின்னும் நீங்கள் அதை தொடர்வது ஏன்? சசிகலாவை விட்டு கொடுக்காமல் இருப்பது ஏன்? பதில்: என் மீதான அவருடைய விசுவாசத்தின் காரணமாகவே மற்றவர்களால் மிக தவறாக சித்தரிக்கப்பட்ட, புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பெண் அவர். எனக்காக அவர் மிக சிரமப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா, அவர் ஒரு வருடம் சிறை அனுபவித்திருக்கிறார். என்னுடனான நட்பு மட்டும் இல்லை என்றால் அவரை யாருமே இந்த அளவு தொந்தரவு செய்திருக்க மாட்டார்கள். பரபரப்பான அரசியல் வாழ்க்கையை மேற்கொள்ளும் ஒருவரால் அவருடைய குடும்பத்தையும் கவனித்துக் கொள்வது என்பது இயலாத காரியம். பெரும்பாலான ஆண்களுக்கு இது புரிவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வீட்டில் மனைவியோ அல்லது வேறு யாரோ இருப்பார்கள். ஆண்கள் தான் எங்களுடைய நட்பை கொச்சைப்படுத்துகிறார்கள். எனக்கான ஷாப்பிங்கை கூட நான் செய்ய முடியாது. எனக்கான பொருட்களை யாராவது எனக்கு வாங்கி வர வேண்டும். என்னுடைய குடும்பத்தை எனக்காக யாராவது நிர்வகிக்க வேண்டும். அதைத்தான் அவர் செய்கிறார். என்னுடன் பிறக்காத சகோதரி அவர். என் அம்மாவின் இடத்தை நிரப்பிய பெண் அவர். கேள்வி: நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை ஜெயாஜி? பதில்: அப்படி ஒன்று நடக்கவில்லை. கேள்வி: திருமணம் செய்து கொள்ளும் அளவிற்கு யாரையாவது சந்தித்திருக்கிறீர்களா? இவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எப்போதாவது தோன்றி இருக்கிறதா? பதில்: இல்லை, அப்படி யாரையும் சந்திக்கவில்லை. ஆனால் திருமணம் என்கிற அந்த எண்ணம் எனக்கும் இருந்தது. எல்லா இளம் பெண்களையும் போல நானும் எனக்கான பிரின்ஸ் சாமிங் பற்றி கனவு கண்டிருக்கிறேன். என்னுடைய பதினெட்டு வயதில் என்னுடைய அம்மா எனக்கு திருமணம் செய்து வைத்திருந்தால், அது பெற்றோரால் ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, நான் மிக மகிழ்ச்சியாக ஒரு வாழ்க்கையை தொடங்கியிருப்பேன். குடும்பம், குழந்தைகள் என்று அந்த வாழ்க்கையை தொடர்ந்திருப்பேன். வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கவே மாட்டேன். ஆனால் எதிர்பார்ப்பதெல்லாம் நடப்பதில்லையே. கேள்வி: ஒரு முழுமையான குடும்பம் உங்களுக்கு இல்லை என்று தோன்றுகிறதா இப்போது? பதில்: இல்லை, எப்போதும் இல்லை. என்னுடைய சுதந்திரத்தை நான் முழுமையாக அனுபவிக்கிறேன். தோல்வியுறும் திருமணங்கள், பெற்றோர்களை கைவிடும் குழந்தைகள் என்று என்னை சுற்றி நடப்பவையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு திருமணம் ஆகாதது குறித்து வருத்தமில்லை. சந்தோஷப்படவே செய்கிறேன். இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்திருக்கிறது. என்னுடைய முடிவுகளை நானே எடுக்கும் சுதந்திரத்தை, யாருக்கும் விளக்கம் கொடுக்க வேண்டி இருக்காத, மற்றவர்களை மகிழ்விப்பதற்காக வாழ தேவையில்லாத இந்த சுதந்திரத்தை நான் விரும்பவே செய்கிறேன்.
கேள்வி: இப்படியான ஒரு சந்திப்புக்காக மிக்க நன்றி ஜெயாஜி. மிக நேர்மையாக மிக உண்மையாக உங்கள் மனதை வெளிப்படுத்தியதில் மிக்க மகிழ்ச்சியும் ஜெயாஜி. பதில்: எனக்கும் மிக மகிழ்ச்சியான ஒரு பேட்டி இது. இதுவரை என்னிடம் யாருக்கும் கேட்க தைரியமில்லாத கேள்விகளை கேட்டதோடு அதற்கான பதில்களை வெளிக்கொண்டு வந்ததும் மிக அருமை. உங்களை சந்தித்ததில் மிக மகிழ்ச்சி, நன்றி. இப்படியாக அந்த பேட்டி முடிகிறது. ரொம்ப ரொம்ப பொக்கிஷம் போன்ற ஒரு பேட்டி இது. இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.